வந்துட்டு நல்ல படம் தாங்க எடுத்தோம். பட் அதை வந்துட்டு அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸா இருந்தது. எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கத்துக்கிட்டேன். Film success will open a lot of doors. நிறைய கதவுகளை திறக்கும் நம்புறேன். பேஷன்னால தான் அவருக்கு அமையிற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாவும் நல்ல படங்களா அமையுது. தியேட்டர் நாங்க போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுறாங்கன்னா, இந்த படத்தோட வெற்றி of course it is important to all of us and என்னோட கெரியருக்கும், for me being an actor, for every one of us ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். And I think that has given us a big boost. And of course நாங்க வந்துட்டு நல்ல படம் தாங்க எடுத்தோம். பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது, I think it's the audience only. But ஒரு விஷயம் மட்டும் நான் கான்பிடென்ட்டா சொல்ல முடியும். இந்த தருணம், இந்த வெரி செகண்ட், நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல, பட் இந்த தருணம், இந்த very second, I am the happiest man of the world. <laughs> So அதுக்கு வந்துட்டு I feel very very happy about that. And நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம். அதை வெற்றி படம் ஆக்குனது press and media and audience தான். ஸோ அதுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. So thank you so so much for making this happen. And DNA வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இதெல்லாம் தாண்டி என்னோட டீம் பத்தி நான் சொல்லி ஆகணும். First Nelson sir. நான் நெல்சன் சார் பத்தி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, DNA அப்படின்னு சொல்லி கதை சொன்னார். And I've spoken about the film and everything. But அவர் என்னன்னா, ஒன் வேர்ட்ல நான் நெல்சன் சார் பத்தி சொல்லணும்னா, I think he's someone that under promises and delivers quite a bit அப்படின்னு சொல்லி கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா என்னைக்குமே அவர் வந்துட்டு நான் உங்க கெரியர்ல ஒரு மிகப்பெரிய படம் கொடுக்குறேன், இல்ல ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுக்குறேன், இல்ல ஒரு ஹிட் படம் கொடுக்குறேன், ஒரு நாள் அந்த வார்த்தை வந்ததே கிடையாது அவர் வாயிலிருந்து. என்ன என்கிட்ட சொன்னார்னா, உங்க கெரியர்ல ஒரு நல்ல படம் கொடுக்குறேன், ஒரு நல்ல படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். I think we achieved that today. அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன் சாருக்கு சொல்றேன். அண்ட் அம்பேத் சார், அம்பேத் சார் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷனட்டான ஒரு ப்ரொடியூசர். ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் வந்துட்டு வரும்போது பிசினஸ் ஆஸ்பெக்ட்ல யோசிப்பாங்க. But here is a producer. Ambeth sir meeting முடிச்ச உடனே எனக்கு அவர் ஃபோன் பண்ணிட்டு, அவரை மீட் பண்றதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத் சாரே சொல்லிட்டாரு. இப்படி போவோம் சார், அப்படி போவோம் சார், இப்படி போவோம் சார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவ்வளோ பேஷனட்டா இருந்தாரு. அண்ட் I think அவர் பேஷன்னால தான் அவருக்கு அமையிற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாவும் நல்ல படங்களா அமையுது. And following this, I'm sure அவர்கிட்ட இன்னும் ரெண்டு படம் இருக்கு. அண்ட் அந்த படத்தை பத்தியும் கேள்விப்பட்டேன். That is very very nice. So I wish him the very very best. And editor Sabu sir, நாங்க வந்து அங்க போய் படத்தை ஷூட் பண்ணிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரும்போது எடிட் டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும். ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும் போது we go in a very big confidence saying that ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம். பட் எடிட் டேபிள் அது எங்கேயோ கொஞ்சம் மாறும். But here is a film that நாங்க என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் என்னோட அஞ்சு beautiful music directors and singers, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஜிப்ரான் சாரை முக்கியமா மறக்கவே கூடாது. Because Ghibran சாரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளோ பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது, நான் தியேட்டர்ல போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது. அஃப்கோர்ஸ் நாங்க ப்ரிவியூல பார்க்கும்போது I like what I saw, but தியேட்டர்ல பார்க்கும்போது அது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். மற்றபடி எங்க காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமா பார்த்தி சார், எங்களோட டிஓபி, ரொம்ப ரொம்ப சைலண்டான ஒரு பர்சன், பேசவே மாட்டார், ரொம்ப ரொம்ப குவைட்டா இருப்பாரு. ஸோ செட்ஸ்லயே நான் யோசிப்பேன், நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் and I work with biggest of cameramens. And அவங்க எல்லாம் இருக்கும்போது அவங்க எல்லாம் என்னன்னா எங்கான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூலை லூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும். பட் நான் பார்த்தி சார் ஒரு நாள் கூட பார்த்தது இல்லை. அவர் வந்துட்டு எப்பவுமே ஒரு சிரிச்ச முகமா இருப்பாரு, எப்பவுமே சைலண்டா இருப்பாரு. அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டில உட்காந்துருந்தேன். ஸோ எங்க கிட்ட எங்க டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சிருப்போம். ஸோ அதோட சேனல் வந்து 4 or 5 அப்படின்னு வச்சிருந்தோம். அது மாத்தி வச்சுட்டாங்க போல. பார்த்தி சாரோட வாக்கில கனெக்ட் ஆயிடுச்சு எங்க வாக்கி. அந்த 1 hour எனக்கு செம்ம டைம் பாஸா இருந்தது. எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கத்துக்கிட்டாங்க. அண்ட் ஒரு சில வார்த்தை இன்னை வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல, பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பல. பட் ஹேவிங் செட் that, அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் எதுவுமே வந்து செட்ல கொண்டு வரல, because it's very very important. இன்னைக்கு வந்து மைட் சவுண்ட் ஃபனி, பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஸ் ஆக்டர்ஸ் நாங்க போய் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வாயர்மெண்ட் கூலா இருந்ததுன்னா we can bring the best out of us கண்டிப்பா. ஸோ அந்த விதத்துல I thank Parthi sir. மற்ற டவுட்லாம் நாங்க அப்புறம் பேசலாம் சார். அண்ட் யா, ஸோ முக்கியமா எங்க distributors Red Giant Films Senbagamoorthy sir ஆகட்டும், திங்க் மியூசிக் சந்தோஷ் சார் ஆகட்டும், எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு when we get calls from distributors after movies release இல்லையா, அதுதான் உண்மையான சக்சஸ். இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And I hope and pray that everyone who's been a part of this film, அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இது அமையணும்னு நான் நம்புறேன். மற்றபடி I think I've covered everyone. Bose sir ஆகட்டும், Subramanian Siva சார் ஆகட்டும், பாலாஜி சக்திவேல் சார் ஆகட்டும், it was wonderful working with every one of them. நான் ரொம்ப விஷயம் கத்துக்கினேன் இந்த படத்துல. உண்மையிலே சொல்றேன், நிறைய விஷயம் இந்த படத்துல கத்துக்கினேன். And I think this film success will open a lot of doors. நிறைய கதவுகளை திறக்கும் நம்புறேன் டு மேக் குட் சினிமா. நான் அடிக்கடி இதை சொல்றேன். வேற ஒரு 2 இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆஃப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. The way I look at cinema கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கே நான் வந்துட்டு I been telling myself. And அதோட மொத ஸ்டெப் வந்துட்டு DNA படம். அண்ட் மேலும் மேலும் I think every film of mine வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸா கண்டிப்பா இருக்கணும்ன்றது ஒரு கான்சியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன் நம்புறேன். And this is just a beginning for many many great things to come. DNA படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பார்க்க போறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் please come and watch it in theatre. It's a wonderful film and please support good film. So thank you so much for having us. Thanks a lot.